ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நாலு, இரண்டு ஆறு, நாலு ரெண்டா எட்டு, ஐ ரெண்டா 10, ஆறு ரெண்டா 12, ஏழு ரெண்டா 16, எட்டு ரெண்டா 16, ஒம்பது ரெண்டா 18, பத்து ரெண்டு 20.
Very good.
ஓர் மூணு மூணு, இரு மூணு ஆறு, மூணு மூணா ஒம்பது, நாலு மூணா 12, ஐ மூணா 15, ஆறு மூணா 18, ஏழு மூணா 21, எட்டு மூணா 26, ஒம்பது மூணா 27, பத்து மூணு 30.
15ன்னு சொல்லணும்னா?
ஓர் நாலு நான்கு, இரு நான்கு எட்டு, மூணு நான்கா 12, நாலு நான்கா 16, ஐ நான்கு 20, ஆறு நான்கா 24, ஏழு நான்கா 28, எட்டு நான்கா 32, ஒம்பது நான்கா 36, பத்து நான்கு 40.
Very good.
ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சா 10, மூவஞ்சா 15, நாலு மூவஞ்சா 15, நாலஞ்சு 20, ஐயஞ்சா 25, ஆறஞ்சா 30, ஏழஞ்சா 35, எட்டஞ்சா 40, ஒம்பதஞ்சா 45, பத்தஞ்சு 50.
15. Very good.
ஓர் ஆறு ஆறு, ஓர் ஆறு ஆறு, ரெண்டாறா 12, மூவாறா 18, நாலாறா 24, ஐயாறா 30, ஆறாறா 36, ஏழாறா 42, எட்டாறா 48, ஒம்பத்தாறா 54, பத்தாறு 60.
Very good.
ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழா 14, மூ ஏழா 21, நாலு ஏழா 28, ஐ ஏழா 35, ஆறு ஏழா 42, ஏழு ஏழா 49, எட்டு ஏழா 56, ஒம்பது ஏழா 63, பத்து ஏழு 70.
Very good.
எட்டு ரெண்டெட்டா 16, மூவெட்டா 24, நாலு எட்டா 32, ஐயெட்டா 40, ஆறு எட்டா 48, ஏழு எட்டா 56, எட்டு எட்டா 64, ஒம்பது எட்டா 62, பத்து எட்டு 50.
ம்.
ஓர் ஒம்பது ஒம்பது, ரெண்டு ஒம்பதா 18, மூணு ஒம்பதா 27.
27.
27, நாலு ஒம்பது, நாலு ஒம்பதா 36.
36ன்னு சொல்லு.
36, ஐ ஒம்பதா 45, ஆறு ஒம்பதா 54, ஏழு ஒம்பதா 63, எட்டு ஒம்பதா 73, ஒம்பது ஒம்பதா 81, பத்து ஒம்பது 90.
Very good.